ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் வந்து நீங்கள் பயன்பெற முடியும் என்று கூறி, இன்றைய தலைப்பு என்னவென்றால், வெற்றிக்கு உதவி புரிவது யார்? வெற்றிக்கு உதவி புரிவது யார்? சூரிய ரேகை. இதான் இன்னைக்கு தலைப்பு. இப்ப ஒவ்வொரு மனிதனும் வெற்றிக்காக வேண்டி போராடி கொண்டு இருக்கிறார்கள். அதாவது மனித இனம் என்பது வெற்றி, புகழ், செல்வம் இதை நோக்கி, பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும் நம்ம எல்லாருமே. அந்த வெற்றி எப்பொழுது கிடைக்கும், எந்த வயதில் கிடைக்கும், யார் உதவி செய்து அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதை மிக எளிமையாக உங்களுக்கு தெரியப்படுத்தவிருக்கிறேன். பாருங்கள். இப்ப வெற்றினாவே நம்ம சூரிய ரேகை தான் பார்க்கணும். நம்ம கையில உள்ள ரேகைகள்ல ஒன்றும் ஒன்றும் ஒரு ஒரு வேலைக்காக வேண்டி உற்பத்தி ஆகி இருக்கிறது. இப்போ ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா? ஆயுள் ரேகை உடலில் உள்ள பலம் எப்படி இருக்கிறது, உங்களுடைய ஆயுள் எப்படி இருக்கிறது என்பதை காண்பிக்கக்கூடியது. புத்தி என்பது உங்களுடைய புத்திசாலித்தனம், அறிவாற்றல், உங்களுடைய மனத்தையும் குறிக்கிறது. உங்களுடைய இருதய ரேகை, உங்களுடைய இதயம் எப்படி இருக்கிறது, உங்களுடைய ஹார்ட் அதாவது இருதயம் எப்படி இருக்கிறது, உங்களுடைய காதல் எப்படி இருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கை துணையின் நிலை என்ன அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது இருதய ரேகை. விதி ரேகை என்பது உங்களுடைய கர்மா, உங்களுடைய கடமை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, உங்களுடைய கடமையை காண்பிக்கக்கூடியது நம்ம விதி ரேகை. அதுக்கு அடுத்தது சூரிய ரேகை. உங்களுடைய புகழ், உங்களுடைய வெற்றி, உங்களுடைய செல்வம், உங்களுடைய வெளிச்சம், உங்கள் வாழ்க்கைக்கு எந்த வயதில் வெளிச்சம் யாரால் வருகிறது அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறோம். இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு இருதய ரேகையிலிருந்து தான் உங்களுக்கு சூரிய ஒளி தோன்றுகிறது, சூரிய ரேகை தோன்றுகிறதுன்னு வச்சுக்குவோம். இப்ப இருதய ரேகை என்பது வாழ்க்கை துணை, மனைவி, மக்கள், சொந்தம், பந்தம். அதாவது இது வந்து காதலோடு காதல், அன்பு, பாசம்னு சொல்லுவோம். இருதய ரேகைக்கு இருதயத்தையும் குறிக்கும், இதயம் கருணையும் குறிக்கும், பாசம், அன்பு, காதலையும் குறிக்கும். அப்ப இந்த இருதய ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சதுன்னா ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். உங்களுடைய மனைவியோ உங்களுக்கு பிறந்த குழந்தைகளோ உங்களுக்கு உதவி செய்வார்கள், உங்களுக்கு தூண்டுகோலாக இருப்பார்கள். அதன் மூலமாக 50 வயதிற்கு மேல் நீங்கள் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு அந்த சூரிய ஒளி அப்பொழுதுதான் தோன்றுகிறது. நீங்க சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி பிளான் பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வந்து ஒரு 50 வயசுக்கு மேல உங்களுடைய புகழ், உங்களுடைய திறமை இந்த உலகத்திற்கு தெரிய வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்ப சப்போஸ் இந்த சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் சூரிய ரேகை. மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு, அதுக்கு வரக்கூடிய ரேகை சூரிய ரேகைன்னு வச்சுக்குவோம். இப்ப ஆயில் ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது சார். ஆயில் ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு போகுதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உடல் பலம்னு சொல்லியிருக்க இல்லையா, இந்த ஆயில் ரேகை உடல் பலம், உங்களுடைய தீவிர முயற்சியினால் புகழ், செல்வம், செல்வாக்கு எந்த வயதிலிருந்து ஆயில் ரேகையிலிருந்து இந்த சூரிய ரேகை ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. இதுக்கு முக்கியமான இன்னொரு காரணமும் இருக்கு, விதி ரேகையும் இருக்க வேண்டும். விதி ரேகை இருந்து சூரிய ரேகை இருந்தால் தான் அதுக்கு பலன் உண்டு, முழு பலனும் கிடைக்கும். இல்லைன்னா பலன் குறைவுபடும் அப்படின்னு நம்ம சேனல்ல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் பார்க்காதவங்க உள்ளே போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஆயிரத்துக்கு மேலே நான் போட்டிருக்கேன். உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே எப்படி எளிமையாக தெரிந்து கொள்வது என்பதை நான் ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ ஆயில் ரேகையிலேருந்து சூரிய ரேகை போகுது சார் அப்படின்னா எந்த வயசுல ஆயில் ரேகையிலேருந்து சூரிய ரேகை போகுது? இப்போ நான் எடுத்துக்காட்டுக்கு போட்டிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 30 to 32 அந்த வயசுல உங்களுக்கு சூரிய ரேகை ஆரம்பிச்சு போகுது ஆயில் ரேகையிலேருந்து. உங்களுடைய முயற்சி 30 32க்கு மேலே நல்ல முயற்சி பண்ணி வாழ்க்கையில டாப் பொசிஷன் வரத்துக்கு உங்களுடைய சுய முயற்சி உதவி புரியும். அது ஆயில் ரேகை முடிஞ்சிடுச்சு சார். இப்போ புத்தி ரேகையிலிருந்து போகுது. இந்த புத்தி ரேகையிலிருந்து போகுதுன்னா உங்களுடைய மனதில் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் இந்த ஆயில் ரேகை முயற்சின்னு சொல்லிட்டான். இந்த புத்தி ரேகையிலிருந்து மனதில் எழக்கூடிய நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், புத்திசாலித்தனம், அறிவாற்றல் மூலமாக, சுய புத்தி மூலமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடியவர்களுக்கு இந்த புத்தி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்கும். இப்ப சூரிய ரேகை வந்து சப்போஸ் விதி ரேகையிலிருந்து ஆரம்பிக்குது சார். உங்களுடைய கடமையை நீங்க கரெக்டா செய்வீங்க. நல்லா புரிஞ்சுங்க. கடமையை முக்கியமாக கண்ணாக கருதக்கூடியவர்களுக்கு இந்த சனி ரேகை இருக்குல்ல, சனி தான் கடமை. உங்களுடைய கர்மா, உங்களுடைய விதி. அந்த விதியில் இருந்து சூரிய ரேகை ஆரம்பித்தால் எந்த வயதில் அந்த ஆரம்பிக்குதுன்னு பார்த்துக்கணும். இப்ப இந்த வயசு வந்து கிட்டத்தட்ட ஒரு 28ன்னு வச்சுங்க, 27 28 அந்த வயசுல இருந்து உங்களுக்கு புகழ், செல்வம், செல்வாக்கு யார் மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும்? உங்களுடைய கடமை மூலமாக, கடமை உணர்ச்சி தவறாதவராக இருந்து உங்களுக்கு அதன் மூலமாக உதவி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப ரேகைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த புதன் வீட்டுக்கு வரக்கூடிய ரேகை புதன் ரேகைன்னு சொல்லுவோம். இந்த புதன் ரேகை இருக்கு இல்லையா, இந்த புதன் ரேகையிலிருந்து உங்களுக்கு சூரிய ரேகை ஆரம்பிக்குது சார். புதன் வந்து ஒரு வியாபாரி, மாமாவை குறிக்கக்கூடியவர், மக்களை அதாவது உங்களுக்கு வியாபாரத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பெருந்தன்மை, உங்களுடைய அறிவு, புத்தி, செயல் எல்லாமே நம்ம அந்த புதன் ரேகை இருக்கு இல்லையா, அந்த ஆரோக்கிய ரேகை, உங்களுடைய முயற்சி மூலமாக வாழ்வில் பாருங்க. முதல்ல ஆயில் ரேகையை பார்த்துட்டோம், புத்தி ரேகையை பார்த்துட்டோம், இறுதி ரேகையை பார்த்துட்டோம், விதி ரேகையை பார்த்துட்டோம். இப்போ சூரிய ரேகை இந்த புதன் ரேகையிலிருந்து போகுதுன்னு வச்சுங்க. உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மாமா, உங்களுக்கு வேண்டியப்பட்டவர்களின் முயற்சி உதவியினால் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு எந்த வயசுலேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். அந்த வயசுலேருந்து உங்களுக்கு முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ செவ்வாய் சமவெளியிலிருந்து ஆரம்பிச்சிருக்கு சார் சூரிய ரேகை, செவ்வாய் சமவெளி. உங்களுடைய சகோதரங்கள் உங்களுக்கு உதவி செய்யும் போராட்ட குணம். செவ்வானாவே போராட்டம், சண்டை, சச்சரவுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்ப போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகிறது. இப்ப சந்திரமேட்ல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது சார். சந்திரமேட்ல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது. சந்திரனாவே மக்கள், பப்ளிக், அந்த பப்ளிக் சப்போர்ட்டு. இப்ப திரைப்படத்துறையில் இருப்பவர்களுக்கு பப்ளிக் சப்போர்ட் உண்டு, நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கு பப்ளிக் சப்போர்ட் உண்டு, காவல்துறைக்கு பப்ளிக் சப்போர்ட் உண்டு. இதை மாதிரி மக்களால் உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, புகழ் கிடைக்க வேண்டும் என்றால் இது ஓரளவு தான் கிடைக்கும். எப்பயாவது ஒரு தரம் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு உயர்ந்து ஒரு தரம் ஒரு எந்த ஏதாவது வாழ்க்கையில இங்க ஆரம்பிச்சு சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு சூரிய ரேகை போயிருச்சுன்னா மக்கள் செல்வாக்கு மூலமாக அவர்களுக்கு புகழ் கிடைப்பதற்கு, வெற்றி கிடைப்பதற்கு உறுதுணையாக மக்கள் இருப்பாங்க, பப்ளிக் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கணும். இப்ப சுக்கிரமேட்டிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு போயிருக்கு சார். சுக்கிரமேட்டிலிருந்து சூரிய ரேகை போச்சுன்னா மனைவி மூலமாக மனைவியினுடைய சொத்து, மனைவி உங்களுக்கு சொத்தாக இருப்பார், சொத்தை கொண்டுட்டு வருவார். காசு, பணம், சொத்து, சுகம், வீடு, கார், பங்களா எல்லாமே கொண்டு வர்றதுக்கு வாழ்க்கை இது இருக்கு. வாழ்க்கை துணை மூலமாக அவர் மூலமாக உதவி கிடைச்சி நீங்க பெரிய புகழை அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? எந்த மேட்டிலிருந்து போகுதுன்னு பார்க்கணும். இப்ப இந்த சூரிய ரேகை வந்து கீழே இந்த இது வந்து ராகு மேடுன்னு சொல்லுவோம். இந்த ராகு மேட்டுல இருந்து ஆரம்பிச்சு போயிருக்கு சார். ராகு மேட்டுல இருந்து நேரா சூரிய மேட்டுக்கு போயிருக்கு. அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் ஈஸியா. கேது என்பது இது ராகு, இந்த உள்ளங்கையில மேல இருக்கிறது ராகு, இது கேது.
கேதுனா உங்களுக்கு முன்னோர்கள், உங்களுக்கு அறிவுரை கூறியவர்கள், உங்களுக்கு பிதா, உங்களுடைய பாட்டன் பாட்டி இவங்கெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நிலபலம் சொத்து பத்து சேர்த்து வச்சிருப்பாங்க. அவங்க புகழுடையவர்களாக இருப்பாங்க. அந்த புகழ் உங்களை சேர்ந்து அங்கிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சதுன்னா நீங்கள் பிறந்ததிலிருந்து புகழுடையவராக இருப்பீர்கள், செல்வம் உடையவராக இருப்பீர்கள். உங்களுக்கு செல்வம் புகழுக்கு குறையே இருக்காது. அவங்க மூலமா, உங்களுடைய முன்னோர்கள் மூலமா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவீங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்ப இந்த ராகு மேட்ல இருந்து தான் ஆரம்பிக்குது சார். ராகு மேட்ல இருந்து ஆரம்பிச்சதுன்னா இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. அப்ப ராகுனாவே போராட்ட குணம் உள்ளவர், சண்டை சச்சரவு, எப்படியாவது போராடி எப்படியாவது முயற்சி பண்ணி வெற்றி அடையணும் அப்படின்னு ஒரு சண்டை சச்சரவு, அப்படி இப்படி அதை பண்ணி எதை பண்ணி எதை பண்ணி வேண்டுமென்றாலும் ராகு பகவான் வந்து ஒரு எல்லா கிரகத்தை விட ரொம்ப பலசாலி யாருன்னா ராகு பகவான் தான். அறிவுல பெரியவர், எல்லாத்த விட பெரியவர் கேது, அதுக்கு அடுத்தது ராகு, அதுக்கு அடுத்தது தான் சூரியனே. சூரியனையே முழுங்கக்கூடிய கிரகணம் செய்யக்கூடியவர் ராகு பகவான். அப்படி இருக்கும்போது இங்கிருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது சார். இந்த ராகு மேட்ல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சதுன்னா எப்படியாவது எதையாவது செய்து உங்களுடைய போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்ப மத்திய செவ்வான்னு எடுத்துக்கிட்டாலும் போராட்ட குணம் இருக்கும். இந்த மேல் செவ்வாயிலிருந்து வந்தாலும் போராட்ட குணத்தினர் வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கீழ் செவ்வாயிலிருந்து போனாலும் உங்களுக்கு அந்த போராட்டம் சண்டை சச்சரவு மூலமா வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனா அந்த சூரிய ரேகை எங்க இருந்து ஆரம்பிக்குது, எந்த வயசுல இருந்து ஆரம்பிக்குது, அந்த உதவி அவர்கள் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, இருதய ரேகையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. கீழ இருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்கிறவங்களாம் நம்ம பார்க்க முடியாது, ஜோதிடம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பண வசதி எல்லாமே வந்துடும், முன்னோர்கள் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க. ஏற்கனவே புகழோடு இருக்கிறவங்க ஜோதிடம் பார்ப்பது, கைரேகை பார்ப்பது அரிதான விஷயமாக இருக்கும். ஆனா இந்த இறுதி ரேகையில் இருக்கிறவங்க தான் 50 வயசுக்கு மேலதான் டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப வாழ்க்கை துணை அவர்களுக்கு உதவி புரிந்து, குழந்தைகள் உதவி புரிந்து, இன்னும் சொல்ல போனா வாழ்க்கை துணை பொருளாதாரத்திலையும் உதவி செய்யும். உங்களுக்கு இந்த குழந்தைகளும் உதவி செய்யும். குழந்தைகள் வாழ்க்கை துணை தூண்டுதல் மூலமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரவங்களுக்கு இந்த மாதிரி சூரிய ரேகை இருக்கும். அவங்களும் உதவி செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. பொருளாதார உதவியும் செய்வார்கள். இவங்களுடைய தூண்டி இவங்களை வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு முயற்சி செய்வார்கள். இப்ப பெருவிரல் நல்லா இருக்கும் சார். ஒரு கையை பார்த்தோன்னா பெருவிரல் நல்லா இருந்து இந்த விதி ரேகையும் சூரிய ரேகையும் நல்லா இருக்கும். எந்த வயசுல இருந்து சூரிய ரேகை ஸ்டார்ட் ஆகுதோ அப்பதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது, ஒளி கிடைக்கிறது, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒளி கிடைக்கிறது. எந்த வயசுன்னு பார்க்கணும். அந்த வயசுல இருந்தா உங்களுக்கு உங்கள் மேல் சூரிய ஒளி படுகிறது. தனம் தானியம் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்றால் இப்போ சாதாரணமாக ஒருத்தர் வந்து இன்னைக்கு வேலைக்கு போறாருன்னா அதுக்கு சம்பளம் கிடைச்சிடும். ஒரு இமாலய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். வெற்றினா பெரிய பணம், பெரிய வருமானம், உலகுக்கு தெரியப்படுத்துவது. அதாவது வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கோடு உங்களுக்கு அந்த எந்த வயதில் இருந்து சூரிய ரேகை ஆரம்பமோ அந்த வயதில் இருந்தால் உங்களுக்கு வெற்றி, புகழ், ஒளி எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிடலாம். ஆனால் யார் மூலமாக உதவி வரும்னா, இறுதி ரேகையில் வந்தால் மனைவி மக்கள் மூலமாக உதவி மூலமாகவும், உங்களுக்கு புத்தி ரேகையில் இருந்தனா உங்களுடைய புத்தி மூலமாகவும், ஆயுள் ரேகையிலிருந்து வந்தால் உங்கள் முயற்சி மூலமாகவும், விதி ரேகையில் இருந்தால் உங்களுடைய கடமை மூலமாகவும், அந்த செவ்வாய் மேட்டில் இருந்தால் உங்களுடைய போராட்ட குணத்தின் மூலமாகவும், கீழே இருந்து ஆரம்பிச்சதுன்னா உங்களுடைய முன்னோர்கள் மூலமாகவும் உங்களுக்கு வாழ்க்கை வெற்றி, உங்களுக்கு பொருள், செல்வம், செல்வாக்கு எல்லாம் எந்த வயசுலேருந்து இப்போ கீழே இருந்து ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்க, இந்த கீழே இருந்து ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு பொருளாதாரம் பிறந்ததுலேருந்து இருக்கு சார். பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கா அவங்க ஜோதிடம் பார்க்க மாட்டார்கள். ஏதோ ஒரு சில பேர் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி பார்த்தா தான், மிச்சப்படி அவங்க பார்க்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப இல்லை. கஷ்டப்படுறவங்க தான் நிறைய பேர் ஜோதிடம் பார்ப்பாங்க. நம்ம கையை பார்த்தோன்னே எங்கேருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது, விதி ரேகையும் இருந்து சூரிய ரேகையும் இருந்தால் அந்த வயதிலிருந்து அந்த இடத்திற்கு உரிய காரக கிரகம் யாரோ அது உயிர் உறவுன்னு ஒன்று இருக்கு. செவ்வானா சகோதரம், சந்திரன்னா தாய், சுக்கிரன்னா மனைவி. அதே மாதிரி குருமார்கள் உதவி புரிந்து நீங்க வாழ்க்கையில பேரு புகழ் செல்வம் வரணும்னா இந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, இந்த சூரிய மேட்டுக்கு மோதிரவர்கள் சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகையிலேருந்து ஒரு ரேகை குரு மேட்டுக்கு போகுது, இதுல இருந்து கிளை போகுது. அப்போ போகும் பொழுது குரு உங்களுக்கு, அதாவது குருன்னா உங்களுடைய ஆசிரியராக இருக்கலாம், மத குருவாக இருக்கலாம், மிக பெரும் அரசியல் தலைவராக இருக்கலாம். பெரியவர்களின் மூலமாக உதவி கிடைத்து உங்கள் வாழ்க்கை எந்த இடத்துல இருந்து இந்த விதி சூரிய ரேகை ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். அதன் மூலமாக செல்வம், செல்வாக்கு, ஒரு அரசியல் பதவி கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப இங்கிருந்து ஒரு ரேகை புதன் மேட்டுக்கு போகுது சார். புதன் மேட்டுக்கு போகுதுன்னா புதன் வந்து ஒரு வியாபாரி, ஒரு பேச்சுத்துறை. உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக உங்களுடைய சுய முயற்சி, வியாபார நுணுக்கத்தை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு, புகழ் பெறுவதற்கு வாய்ப்புண்டு. இப்படிதான் நீங்களே வந்து பார்த்துக்கணும். எந்த மேட்லேருந்து போச்சுன்னா அந்த மேட்டோட காரகத்துவம் உங்களுக்கு உதவி புரியும். எந்த ரேகையிலிருந்து பார்த்தோன்னா அந்த ரேகையினுடைய காரகத்துவம் உங்களுக்கு உதவி புரியும். இப்படி உங்களுடைய முயற்சி எந்த வயசுல உங்க மேல சூரிய ஒளி என்கின்ற சூரிய ரேகை படுகிறதோ அந்த வயதிலிருந்து உங்களுக்கு வெற்றி ஆரம்பம், புகழ் ஆரம்பம், உங்கள் வெளிச்சத்துக்கு வருவீர்கள். உங்களுடைய புகழ் ஒளி உங்கள் இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தப்படுவீர்கள். நீங்க என்ன செய்யறீங்க, என்ன அச்சீவ் பண்றீங்க அப்படிங்கிறத இந்த வெளியில தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வந்து எல்லாத்துக்கும் பொருள் இருக்கும். இப்போ கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்தே சம்பாரிச்சு வாழ்க்கையில் விதி ரேகை நல்லா இருந்தாவே போதும். வாழ்க்கை நடத்துவதற்கு விதி ரேகை மிக மிக முக்கியமானது. விதி இருந்ததுன்னா எல்லாமே கிடைச்சிடும். கார், பங்களா, சொத்து, சுகம் எல்லாமே இருக்கும். ஆனால் வெளியில தெரியாது, வெளியே தெரிய வராது. வெளியே தெரிய வரணும்னா அந்த விதி ரேகையோடு சூரிய ரேகையும் இருக்கணும். மித்த ரேகையெல்லாம் பங்கப்படாமல் இருந்ததுன்னா நல்லது. பங்கப்பட்டால் அந்த வயதில் உங்களுக்கு ஆயுள் ரேகையில பங்கப்பட்டால் வியாதி வரும், புத்தி ரேகையில பங்கப்பட்டால் மனமும் பாதிக்கப்படும், எல்லாம் டோட்டலி பாதிக்கப்படும். இந்த இறுதி ரேகைனா காதல் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு, வாழ்க்கை துணை பாதிக்கப்படும். இப்போ இந்த கையை பொறுத்தவரை யார் யாருக்கு சார் பலன் கடவுள் எடுக்க முடியும்னா, உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணையும் எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறத பார்த்துடணும். பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க ரெண்டு பேரும், அதான் பார்க்க முடியும். உங்கள் கை வந்து உங்களுக்கு மட்டுமே. மனைவியும் கணவனும் ஒருவரே. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் தனித்தனி, கல்யாணம் பண்ணிட்டா ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். இப்போ மனைவி கணவன் எப்படி இருக்கிறாங்கன்னு நம்ம கையை பார்த்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். எத்தனை குழந்தைங்க, கூட பிறந்தவங்க எத்தனை பேர், இதெல்லாம் அப்ராக்சிமேட்டாக கண்டுபிடிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில இருக்கிறது. ஜாதகமும் கைரேகையும் ஒன்னே தான். ஜாதகத்தை சரியாக பிறந்த நேரம், எந்த ஊரு என்னன்னு கரெக்டாக கணிச்சோம்னா அந்த ஜாதகம் வந்து உண்மையாக இருக்கும். ஏன்னா ஒரு சில நேரங்களில் இப்போ வருட கிரகங்கள் எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்கும். அந்த சந்திர பகவான் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பார். லக்னமும் மாறும். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா லக்னம் மாறுது இல்லையா? அப்போ அந்த லக்னம் மாறும்போது சுத்தமாக டோட்டலி வந்து எல்லா பலனும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரம் சரியாக கணிச்சாங்கன்னா அந்த ஜாதகமும் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கைரேகையை பொறுத்தவரை கரெக்டு, நம்ம கூடவே பிறக்குது, நம்ம கூடவே இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஜாதகம் இல்லை, அந்த 7.5 நடக்குது, 8.5 நடக்குது, குரு தசை நடக்குது, புதன் தசை நடக்குது, இதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேணாம். கையில் உங்களுக்கு புத்தி ரேகை எப்படி இருக்கிறது, உங்களுடைய அறிவாற்றல் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் கையை பாருங்க. உங்களுடைய புத்தி எவ்வாறு இருக்கிறது, வேலை செய்கிறது, உங்களுடைய இதயம் நல்லா இருக்கா, உங்களுடைய உடம்பு நல்லா இருக்கா, உடம்பும் நல்லா இருந்து மனசும் நல்லா இருந்து விதியும் நல்லா இருந்து சூரிய ரேகையும் நல்லா இருந்தா உங்களுக்கு எந்த திசை எப்படி நடந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை உயர்வது உறுதி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.